நல்லவர்களாக ஆக வேண்டும், மறுமையிலே அவர்கள் சொர்க்கத்துக்குரியவர்களாக ஆக வேண்டும். அப்படித்தான் நம்ம குடும்பத்தை நம்ம கொண்டு போகணும். இந்த பொறுப்பு நம்ம மீது சுமத்தப்பட்டிருக்கு விளங்கிக்கணும். ஏன்னா மறுமையில் இது விசாரிக்கப்படும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது புகாரில 844, 2232, 2368 இன்னும் நிறைய இடங்கள்ல இருக்கிறது. அதே மாதிரி இந்த நிர்வாகம் என்ன? ஒரு கம்பெனில நம்ம வேலை செய்யறோம். அந்த கம்பெனியுடைய டியூட்டி நேரத்துல வந்து வெளியே போறதா என்ன செய்யணும்? நம்மளா போயிட முடியுமா? ஒரு பாத்ரூம் போறாங்க, நம்மளா போக முடியுமா? அதுக்கு மேல சொல்லிட்டு போகணும். அந்த பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன், ஒரு 2 மணி நேரம் அங்க போயிட்டு வந்துடுறேன், இங்க போயிட்டு வந்துடுறேன் சொல்லிட்டு போகணுமா இல்லையா? யாராவது ஒரு ஆள் நிர்வாகி நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அவங்கள கேட்டுதான் சில விஷயங்களை வீட்டுக்கு வெளியே போறதுங்கிற ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு சொன்னா என்ன செய்யணும்? கேட்டுட்டு போகணும். முதலாவது நிர்வாகத்தின் அர்த்தத்தை விளங்கிக்கணும். பெண்கள் வந்து கணவன் இடத்துல என்ன செய்யணும்? கேட்டு விட்டு போகணும். எதுல எல்லாம் கேட்கணும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களுடைய மனைவிமார்கள் பள்ளிவாசலுக்கு போய் தொழுதுட்டு வர்றோம்னு கேட்கிறாங்க. அப்படி கேட்டார்களேயானால் நீங்கள் வந்து மறுக்க கூடாது. இதுல ரெண்டு விஷயம் இருக்கிறது. ஒண்ணு, அவங்க கேட்கணுங்கிறது ஒன்னாவது விஷயம். அவங்களா போயிடக்கூடாது. தொழு பள்ளிவாசல் தான், பயான் தான், நல்ல விஷயத்துக்கு தான் போறோம். இருந்தாலும் என்ன செய்யணும்? நான் அந்த பயானுக்கு போயிட்டு வந்துடுறேன், நான் சொற்பொழிவுக்கு போயிட்டு வந்துடுறேன், அல்லது தொழுகைக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு என்ன செய்யணுமா? கேட்கணும்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. கேட்டால் நீங்கள் மறுக்காதீங்கன்னா என்ன அர்த்தம்? பொம்பளைங்களே, நீங்களா உங்க புருஷன் கேட்காம நீங்களா போய்க்கிறீங்க, பள்ளிவாசலுக்கு தானே போறீங்க, உங்க இஷ்டப்படி நடங்கன்னு இஸ்லாம். அப்ப அதுக்கு நிர்வாகத்துக்கு அர்த்தம் இல்லை அப்படின்னா. அப்படின்னா அதுக்கு நிர்வாகம் கிடையாது. நிர்வாகம்னா என்ன இருக்கணும்? அதுல ஒரு நிர்வாகிட்ட போய் இந்த சீட்ல உள்ள ஆள் எங்கன்னு கேட்டா நிர்வாகிக்கு பதில் சொல்ல தெரியும். அதான் நிர்வாகம். ஒரு சீட்ல ஒரு ஆளை காணாம், மேனேஜர் போய் கேட்கறேன், எங்கப்பா அந்த சீட்ல உள்ள 8ஆம் நம்பர் சீட்ல உள்ள ஆளை காணாம தெரியல, அவன் நிர்வாகியா? அவன் என்ன செய்யணும்? அவர் போயிருக்கா, டீ வாங்க போயிருக்கா, 10 நிமிஷம் வருவார்னு சொல்லணும். அவனுக்கு தெரிஞ்சு போனாதான் அங்க நிர்வாகம் இருக்குன்னு அர்த்தம். தெரியல, எங்க போனான்னு தெரியலையே, அப்ப நீ இறங்கு வேற ஆளை வை அந்த இடத்துல, உனக்கு நிர்வாகம் அதான் அர்த்தம் அதுக்கு. அப்ப அதனால இஸ்லாம் என்ன பண்ணுதுன்னா, குடும்பத்துல உன் மனைவி எங்க இருக்காங்க? வீட்டுல இருக்கிறாங்க. உன் பிள்ளை எங்க இருக்காங்க? வீட்டுல இருக்கிறாங்க. உனக்கு சொல்ல தெரியணும். உன் மனைவி எங்க தெரியலையே, அப்ப உனக்கு நிர்வாகம் இல்லை. உனக்கு நிர்வாகம் தெரியலன்னு என்ன அர்த்தம்? உன் பொண்டாட்டி எங்க பாட்டு கேட்டு யாரோ கேட்டு வர்றாங்கன்னு வைக்கிறேன், ஒரு சொந்தக்கார ஒரு தாய் அம்மா வந்துருவாங்க, வெளியூர்ல இருந்து வந்திருப்பாங்க, எங்க பொண்டாட்டி எங்க தெரியலமா, அப்ப உனக்கு நிர்வாகம் பண்ண தெரியல, தெரியலன்னு சொல்லலாமா? அதுக்கு தான் இஸ்லாம் என்ன பண்ணி இருக்குது? சரி, அந்த பேச்சு இருக்கக்கூடாது. நிர்வாகம்னா ஒரு எந்த ஒரு கடையோ ஒரு நிறுவனமோ ஒரு கல்வி கூடமோ ஒரு எந்த ஒண்ணு ஒரு கவர்மெண்டோ நடக்கிறதா இருந்தால் அது எப்படி நடக்கணுமோ அப்படித்தான் குடும்பம் இருக்கணும். இந்த நிர்வாகங்கிறத விளங்காத வரைக்கும் அதுக்கு பேர் குடும்பம் கிடையாது. நிர்வாகம் இருந்தா தான் அது குடும்பம் உண்டாக முடியும். அப்ப நீங்க ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க? இதஸ்தஅதனக்கும் நிசாவுக்கும் பில்லைலி இலல் மஸ்ஜிதி ஃபஅதனு லஹுன்ன.
பெண்கள் வந்து பள்ளிவாசல் போவதற்கு உங்கள்ட்ட அனுமதி கேட்டார்களே ஆனால் நீங்கள் அனுமதி கொடுங்கள். இது புகாரில 865, இன்னும் நிறைய இடங்கள்ல புகாரில இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுல ரெண்டு மேட்டர் வழங்கிக் கொள்ளணும். என்ன வழங்கணும்? பெண்கள் போறது நல்ல காரியமா இருந்தால் என்ன செய்யணும்? போயிட்டு வந்துடுறாங்க அப்படின்னு புருஷன் இல்லையே நம்ம போயிட்டு வந்துருவோம், அது தெரியாம போகுது அப்படின்னு போய் ஒளிஞ்சுக்கிட்டு போக கூடாது. என்ன செய்யணும்? சொல்லிட்டு போக வேண்டும். ஆனா இவனுக்கு என்ன கடமை? உடனே ஒரு ஆம்பளைன்னு காட்டிடக்கூடாது, அதெல்லாம் முடியாது, நீ அனுமதி கூடு. இஸ்லாம் என்ன பண்ணுது? இந்த மெசேஜ் வைக்கிறதுக்காகத்தான் இதை இஸ்லாம் சொல்லுதே தவிர இவனுக்கு தெரிஞ்சு நடக்கணும், நல்ல காரியம் தானே போயிட்டு போறாள் உனக்கு என்ன தெரிஞ்சு நடக்கணும்னு இஸ்லாம் விரும்புதே தவிர இவன் என்ன செய்யக்கூடாது, அதெல்லாம் அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லக்கூடாது. கேட்ட அனுமதி அவங்க கேட்கணும், நீ அனுமதி கொடுக்கணும். ரெண்டு கட்டளை இருக்கிறது. ஒரு ஆம்பளை என்ன செய்யணும்? கேட்ட உடனே நல்லா போயிட்டு வாமான்றணும். நல்ல காரியம், இந்த காரியம் நல்லதான்னு பார்க்கணும். இதுல வந்து அவங்களுக்கு நல்லதா, தீனுக்கு நல்லதா, அது பெரிய பாரதூரமான விளைவு ஏற்படுத்தக்கூடியதான்னு பாரு. ஒண்ணுமே இல்லையா, நல்ல காரியம் தானே, கேடு இல்லையா, எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வர்றேன், அதெல்லாம் முடியாது, இதெல்லாம் தப்பு. ஏன் உனக்கும் உங்க அம்மா பாக்குற மாதிரி அவளுக்கு அம்மா அப்பா ஆசை இருக்காதா? ஒரு அம்மாவுக்கு செய்யற கடமையெல்லாம் மார்க்கத்தில் இல்ல. புருஷனுடைய கடமை என்ன? அவ கேட்கணுங்கிறது தான் மார்க்கத்தில் இருக்கே தவிர இவனுக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கு? உனக்கு தெரிஞ்சுதாப்பா நடக்கணும், நீ போட்டு இருக்கிற அது போய் அடிமைத்தான், அதான் ஆதிக்கம்ங்கிறான். அது இஸ்லாமை கண்டிச்சிருது. இவங்க சொல்லக்கூடிய இந்த ஆணாதிக்கம் ஆணாதிக்கங்கிறாங்களே, அது இஸ்லாமை கண்டிச்சுப்படுது. அப்படியெல்லாம் ஒரு பெண்ணை வச்சிட முடியாது. கேட்டா நீங்க என்ன செய்யணும்? அனுமதி கொடுக்க வேண்டும். அதே மாதிரி இந்த இடத்துல அனுமதியை சொல்றாங்க, பர்மிஷன் வாங்குறது கட்டுப்படுதல்னா இதான், நிர்வாகம்னா இதான். அதே மாதிரி வந்து ஒரு ஆள் வர, ஒரு அந்நிய ஆம்பளை, அந்நிய ஆம்பளை சொந்தக்கார ஆள் தான், அந்நியன் தான் வரக்கூடாது. ஒரு சொந்தக்கார ஒரு ஆளு வீட்டுக்கெல்லாம் வர தகுதி உள்ள ஒரு ஆள் வைங்க, அவர் வீட்டுக்குள்ள வந்துட்டு போறது வந்து புருஷன் சொல்லணும், இந்த மாதிரி அவர் வீட்டுக்குள்ள வர்றேங்கிறார், வர சொல்லலாமா, என்னை பார்க்க வரணுங்கிறாங்க, எங்க அண்ணன் வர்றேன்னு இருக்காரு, எங்க வாப்பா வந்து 4 நாளைக்கு இருக்க வர்றேங்கிறாரு, நீங்க வாட்டு வாங்கன்ற கூடாது. என்ன செய்யணும்? அதே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வலா தஅதன்ன ஃபீ பைத்திஹி இல்லா பிஇத்னிஹி, அவனுடைய வீட்டில் ஒருத்தரை அனுமதிப்பதாக இருந்தால் பர்மிஷன் வாங்கிட்டு அனுமதிங்க, உங்களுக்கு அந்த வீட்டுல உரிமை இருக்கிறது. ஆனால் என்ன செய்யணும்? அந்த நிர்வாகம்ங்கிற ஒரு அமைப்பு இருக்கும் பொழுது அதை கேட்கணும். யார் அந்த நிர்வாகத்துல மெயின் அத்தாரிட்டியா இருக்கிறாங்களோ அதை கேட்கணும். இந்த ஆபீஸ் இருக்குன்னு வைங்களேன், வெளியூர்ல இருந்து ஒரு 4 நாள் தங்கணுங்கிறாரு, அவரை தங்கிட முடியுமா? தொடர்ந்து கிடந்தாலும் தங்கிக்க கூடாது. என்ன செய்யணும்? அதுக்கு யாரு அத்தாரிட்டியா இருக்கிறாங்க அவங்கள்ட்ட கேட்கணும், தங்கிக்கலாமா? அவர்கிட்ட கேளுங்க இவர்கிட்ட கேளுங்க, கடைசியா ஒரு ஆள் இருப்பாரு, யாரு பொறுப்பா அவர் என்ன செய்யணும்? சரின்னு சொன்னவங்கன்னா தங்கணும். அப்பதான் இங்க யார் தங்கி இருக்கிறா, என்ன இதுல என்ன நடக்குன்னு அவருக்கு தெரியும். அந்த மாதிரி இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, நீங்க ஒரு ஆளை உங்க வீட்டுக்குள்ள தங்க வைக்கிறதாக இருந்தால் அதை வந்து அனுமதி கேட்டுக்கிறீங்க. அனுமதி தான் ரெண்டு விஷயம் இருக்கு. டெய்லி உன்னோடு கேட்டுட்டு இருக்குன்ற ஒரு அர்த்தம் இருக்கிறது, ஹோல்சேலா மொத்தமா கேட்டுக்கிறது இருக்கிறது. எதுக்கு ஒவ்வொரு வக்து தொழுகையும் போய் கேட்க வேண்டியது இல்லை. பள்ளிவாசலுக்கு நான் அடிக்கடி போயிட்டு வந்துடலாமா, எல்லா வேலைக்கும் நான் போகணும், எப்ப வேணாலும் பள்ளிவாசல் போக.